எல்லாருக்கும் வணக்கங்க. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அற்புதமான பதிவு தானுங்க இந்த பதிவு. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது சுக்கிர பகவான் பயிற்சி அடையக்கூடிய தருணத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னன்றது பற்றி தானுங்க ஆதாரப்பூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பட்டம் பார்த்து பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. 3 மாதம் 6 மாதம் வளரக்கூடிய பயிருக்கு மட்டும் பட்டம் பார்க்கக்கூடாதுங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். சந்தர்ப்பம் இருக்கும்போது சாதிச்சுக்கிடணும். சந்தர்ப்பம் இல்லாமல் நாம் என்னதான் குட்டிகரணம் போட்டாலும் வேலைக்காகாது. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தருணத்தில் கோச்சார ரீதியாக வரக்கூடிய அமைப்புகள் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதை பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேனுங்க. தயவு செய்து முழுமையாக கேளுங்க. அதன் பிறகு உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீன ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் குரு பகவான், தனகாரகர், தேவகுருன்னு சொல்லுவோம் குரு பகவானை. தொழில்ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகமும் அவர் தான். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராப்தம் என்னன்னா, ராசியாதிபதியும் குரு, தொழில்ஸ்தானாதிபதியும் குரு. அந்த தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு 4வது பாவகம் சுபஸ்தானத்தில் இருக்கார். அந்த நேரத்தில் சுக்கிர பகவான் பயிற்சி அடைகிறார் 12வது பாவகத்தில். பொதுவாக எல்லா கிரகங்களுக்கும் இந்த 12வது பாவகம் வந்து மறைவு ஸ்தானம். சுக்கிரனுக்கு மட்டும்தான் விதிவிலக்கு. இந்த சுக்கிரன் 12வது பாவகத்தில் போகும்போது அது மறைவு ஸ்தானம் கிடையவே கிடையாது. அப்போது இந்த 12வது பாவகத்துக்கு வரக்கூடிய சுக்கிரன் ராகு பகவானோட சேர்றார். திடீர் அதிர்ஷ்டத்துக்கு அதிபதி தான் ராகு. அப்போ அந்த ராகு சுக்கிரனுடைய இணைவு நிச்சயம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆதாரம் என்னையான்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகுவும் சுக்கிரனும் வேற பாவகத்தில் இருந்திருந்தா நாம் வந்து இந்த நேரத்தில் இந்த அளவுக்கு நம்ம இதை பற்றி நம்ம பேச போகிறது இல்லை. உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையில தான் அந்த ராகுவும் சுக்கிரனும் வராங்க. அதை விட ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த ராகுவும் சுக்கிரனும் எந்த பாவகத்தில் வர்றாங்களோ அந்த பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி உங்கள் ராசியில் இருக்கார். உங்களுடைய முன்னேற்றத்தில் ஏற்படக்கூடிய அந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய நேர காலங்களாக இருக்கும் இந்த நேரம். நீங்கள் வந்து ஒரு வழக்கு பிரச்சனை இருக்குது, ஒரு மண்ணு மனையில் வழக்கு பிரச்சனை இருக்குது, இல்லை உங்கள் மேலே ஒரு வழக்கு பிரச்சனை இருக்குது, போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்துருச்சு, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்துருச்சு. இந்த நேரத்தில் அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% சாதகமாக அமையும், உங்களுக்கு சாதகமாக அமையும். இது எப்படிங்க? போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்தது, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்தது. இந்த மாதிரி நபர்களுக்கு தான்.
செஞ்சு புட்டனுங்க தப்பு, அதுலேருந்து நான் வெளியே வருவேனா, அது வந்து உங்களுடைய கர்மா, அதை பற்றி நான் பேசலை. செய்யாத தப்புக்கு செஞ்சென்ற பேர் வந்ததுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நண்பர்களுக்கு இந்த நேரம் பொக்கிஷமான நேரம். அதுபோக இந்த தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேனுங்க. ஏன்னா 23ஆம் தேதி தான் அந்த அதிசயம் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி மீனராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சுபஸ்தானாதிபதி திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம்தான் புதன். சுக்கிரன் வந்து 5ஆம் தேதி தான் உங்கள் ராசிக்கு 12வது பாவகத்தில் பயிற்சி அடைகிறார். இந்த புதன் வந்து 2ஆம் தேதியே மாறிட்டார், பிப்ரவரி 2ஆம் தேதியே மாறிட்டார். அப்போது இந்த குரு பகவான் யாருடைய பாவகத்தில் இருக்கோ, உங்கள் ராசியாதிபதி சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தருணத்தில் சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை பார்க்கிறார். அப்படி புதனை பார்க்கறதுனால உங்கள் ராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார் இல்லையா, விரய செலவுக்கு செய்யலாம். உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறதெல்லாம் நாட்டம் காட்டாதீங்க. மீனராசியில் பிறந்தவங்க இப்போதைக்கு வாகனம் வாங்கணுன்ற எண்ணங்கள் வேண்டாம். ஒன்று ஒரு நகநட்டு பண்ணுங்க, அதுவும் அடமானம் வச்சு விடுவீங்க, கையில எல்லாம் வச்சிருக்க மாட்டீங்க. உங்ககிட்ட ஒரு 2 லட்சம் ரூபாய் இருக்குது, 2 லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டு ஒரு நகை வாங்கினீங்க, ஒரு கோல்டு வாங்கினீங்க அப்படின்னா அந்த கோல்டு நீங்கள் அடமானம் வச்சு விடுவீங்க, அதுவும் நல்லதுக்கு தான். இன்றைக்கி வந்து ஒரு 1,20,000 ரூபாய்க்கு ஒரு சவரன் வருது அப்படின்னா அதை அடமானம் வச்சிங்கன்னா ஒரு 80,000 ரூபாய் வருது அப்படின்னா நாளை பின்ன பணம் இருக்கும்போது அதை மீட்டுக்கலாம், அதுக்குள்ளார இந்த கோல்டு 2 லட்சம் ரூபாய்க்கு போயிடும். இது கூட உங்களுக்கு நல்லது தான். ஆனால் வாகனம் வாங்குற வேலை மீனராசியில் பிறந்தவங்க தயவு செய்து இந்த நேரத்தில் செய்ய வேண்டாம். ஏன்னா விரயஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இடத்துல தான் சுபஸ்தானாதிபதி வந்திருக்கார். வாகனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு ஒரு 80 லட்சம் ரூபாய் போட்டு ஒரு காரு வாங்கினீங்கன்னா திடீர்னு 40 லட்சம் ரூபாய்க்கு வந்துடும். சார் என்ன சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்குது, வரி குறைப்பு அப்படின்ட்டு. அதனால் அது மட்டும் கிடையாது, மீனராசியில் பிறந்தவங்களுக்கு வாகன யோகம் இந்த நேரத்தில் கிடையாது. இல்லையா ஒரு மண்ணு மனம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏற்கனவே தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, இந்த நேரத்தில் என்னையா நீ வண்டி வாகனம் வேணான்னு சொல்கிற, மண்ணு மனம் வாங்கணும்னு சொல்கிற அப்படின்னா அசையம் சொத்து வாங்குறதுக்கு இது சந்தர்ப்பம் கிடையாது. அசையாத சொத்து வாங்குறதுக்கான சந்தர்ப்பம். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு பண பிரச்சனைகள் எல்லா மீனராசியிலும் இருக்கிறது இல்லையே. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா. நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேனுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் மண்ணு மனையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அது 10 மடங்காக திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை ஏற்கனவே கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனையும் பண பிரச்சனையும் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, அதுலேருந்து நான் மீளுவனா மீள மாட்டேனா? பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி அதுக்கான சந்தர்ப்பம் வருது. இந்த தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகத்தை தனகாரகன் பார்க்கிறார்.
தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்தை தனகாரகன் பார்ப்பதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளாதார பிரச்சனை, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை சூரியனை கண்ட பனித்துளி போல விலகிறதுக்குண்டான நேரம். லட்ச ரூபாய் கடன் இருக்குது, கோடி ரூபாய் கடன் இருக்குது, அந்த கடன் எல்லாம் செவ்வாய் பயிற்சி ஆன உடனே நடந்துருமா அப்படி சொல்ல வரல. அந்த கடன் கட்டுறதுக்கான ஒரு பாதை கிடைச்சிரும். ஒரு செவுரு இருக்குது, அந்த செவுரில் ஒரு கல் எடுத்துட்டோம்னா மீதி இருக்கிற கல்லை வந்து நம்ம நார்மலாகவே வந்துடும், சாதாரணமே வந்துடும். அந்த மாதிரி 10 லட்சம் ரூபாய் கடன் இருக்குதுன்னா அதில் ஒரு 50,000 ரூபாய் கட்டிவிட்டிங்கன்னா மீதி 9,50,000 ரூபாய் சிறுகு சிறுகு நீங்கள் கட்டிடுவீங்க. அதுக்கான சந்தர்ப்பத்தை தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுது. இது என்னைக்கு ஏற்பட போகுது? பிப்ரவரி 23ஆம் தேதி ஏற்படுது. அதுக்கு முன்னாடியே 12ஆம் தேதி உங்கள் ராசிக்கு ஆறுக்குடைய கிரகம், உங்கள் ராசிக்கு ஆறுக்குடைய கிரகம் யாருன்னா சூரியன். பொதுவாக நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்துகிறோம்னா ஆறுக்குடைய கிரகம் பலமாக இருக்கணும். ஆறுக்குடைய கிரகம் 12வது பாவகத்தில் மறைஞ்சி இந்த தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய சாரத்துக்கு வரார். அப்போ நமக்கு என்ன யோகம் வரப்போகுதுன்னா சூரியன் செவ்வாவுடைய சாரம், அதாவது மங்களகாரகன் சொல்லுவாங்க செவ்வாவை, சூரியன் மங்களகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாவுடைய சாரத்தில் குருவுடைய பார்வையில் வர்றதுனால சூரிய மங்கள யோகம் ஏற்படுது. எப்போ சார் ஏற்படுது? 12ஆம் தேதி ஏற்படுது. அப்போ 12ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வேலை வாய்ப்பில், அதாவது தொழில் நிமித்தமாக நல்லது நடக்கும். இடமாற்றங்கள் ஆகணுன்ற எண்ணங்கள் இருந்தாலும் சரி, சுயத்தொழில் செய்யறதுக்கு இந்த நேரம் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணாது. அப்படி சுயத்தொழில் நீங்கள் செஞ்சாகணும்னா 23 தேதிக்கு மேலே பண்ணுங்க. அந்த 12ஆம் தேதியிலிருந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன், இல்லை அடுத்தவங்ககிட்ட போய் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன், சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேனுங்க, சம்பளம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க 23ஆம் தேதிக்கு மேற்கொண்டு நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கலாம். சம்பளம் வாங்கக்கூடிய இடத்துல இருக்கிறேனுங்கன்னா 12ஆம் தேதியிலிருந்து இடமாற்றங்களை செய்கிறதுக்கான முயற்சிகள் எடுங்க. இது சில பேருக்கு வெளியூர் வாய்ப்புகள் வரலாம், சில பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். இது நல்லா இருக்கும். ஏன்னா இந்த சுக்கிரன் பயிற்சி காலகட்டத்தில் சுக்கிரனும் சூரியன் சேருவார். அப்போ குருவுடைய பார்வை வரும். சுக்கிரனும் சரி சூரியனும் சரி, நமக்கு செவ்வாவுடைய சாரத்தில் நமக்கு சூரியன், ராகு சாரத்தில் வந்து சுக்கிரன், இந்த இணைவெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதனால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றங்கள் ஏற்படும். அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த நேரத்தில் இந்த கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறேங்க அப்படின்னா அந்த ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், அதாவது கமிஷன் சார்ந்த தொழில். நான் முதலீடு போடல, விதைக்கிறவன் யாரோ வாங்குறவன் யாரோ, இடையில நான் வந்து ஒரு தரகராக இருக்கிறேனுங்க, ஒரு மீடியேட்டராக இருக்கிறேனுங்க, ஒரு கமிஷனாக நான் வேலை செய்கிறேனுங்க அப்படின்னா 100% இந்த நேரம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது.
இல்லை சார், ஏற்கனவே ஆன்லைனில் பெரிய தொகை ஒன்று நான் இழந்துட்டேனுங்க. இழந்த தொகை வரும்னெல்லாம் சொல்ல முடியாதுங்க, அது வேற. ஆனால் இழந்த தொகையை சம்பாரிச்சு விடுவீங்க. நீங்கள் இழந்த தொகை உங்கள் அப்பாவோ தாத்தனோ மாமனோ மச்சானோ கொடுக்கல, நீங்களாக சம்பாரித்து நீங்கள் இழந்துட்டீங்க. சரியா? அந்த இழந்த தொகையை மீண்டும் சம்பாதிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை இந்த 12ஆம் தேதியிலிருந்து இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். அதுக்கு 100% பொறுப்பு, அதில் மாற்று கருத்து கிடையாது. சில பேருக்கு குடும்ப வாழ்க்கையில் நிறைய தகராறு இருக்கும், எந்த தொந்தரவும் இல்லை, ஆனால் 4 பேர் 4 விதமாக இருக்காங்க. குடும்பத்தில் 3 பேர், ஒரு கணவன் மனைவி ஒரு பொண்ணு, இல்லை கணவன் மனைவி 2 பசங்க, ஆனால் 4 பேர் 4 விதமாக இருக்காங்க அப்படின்னா இந்த நேரத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். சார் அது எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க? ஏங்க, குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் யாருங்க? செவ்வா. அந்த செவ்வாவுடைய சாரத்தில் தான் இந்த ருணரோக சத்ருஸ்தானாதிபதி சூரியன் வருவார். அப்போது அந்த சத்ருஸ்தானாதிபதி யாருன்னா நம்ம முன்னேற்றத்துக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய கிரகம் அதுதான். அதே மாதிரி நம்மளை பிடிக்காம இருக்கும் பாருங்க, நம்ம மேலே வந்து அவப்பெயர்கள், செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வருது. நம்மளுடைய வாழ்க்கையிலும் சரி வாழ்வாதாரத்திலையும் சரி ஒரு சில தடைகளுக்கெல்லாம் காரணமும் அந்த கிரகம்தான். வளர்ச்சிக்கும் அதுதான் காரணம், தடைகளுக்கும் அதுதான் காரணம். அப்போ அந்த கிரகத்தை குரு பார்க்கிறாரே, அந்த கிரகம் செவ்வாவுடைய சாரத்தில் இருக்காரு, குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒற்றுமைகளாக இருக்கட்டும், பிள்ளைகள்கிட்ட இருக்கக்கூடிய ஒற்றுமைகளாக இருக்கட்டும், பெருகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். அதாவதுங்க, ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா மீனராசியில் பிறந்தவங்களாக நீங்கள் இருந்தால் இது சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம். சாதிக்கிறதுன்றது காசு பணம் மட்டும் இல்லையே. குடும்பம் ஒன்று சேருமா, போகாத கோவில் குளம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, நடந்துட்டால் அதுவே எனக்கு சாதனைன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்க தான் செய்கிறீங்க. இடம் மாற்றங்கள், வேலையில் இடம் மாற்றங்கள் இருந்தால் அதுவே எனக்கு சாதனைன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்க தான் செய்கிறீங்க. கடனை கட்டிட்டா அதுவே சாதனைன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்க தான் செய்கிறீங்க. இது வந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய நேரம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் தான் உங்களுக்கு சாதனை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போது மீனராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்துடைய சப்போர்ட் இந்த நேரத்தில் வர்றதுனால உங்களால் சாதிக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு ஏற்பட்டுடும். அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு நாளும் பிப்ரவரி 28 வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுபோக அடுத்த வர்றது வந்து மாசி மாத பலன். தமிழ் மாதம் மாசி மாத பலனில் ஏகப்பட்ட விவரங்கள் இருக்குதுங்க. பொறுமையாக நிதானமாக அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னுடைய பதிவுகளை பார்த்து நல்ல விதமான ஒரு கருத்துக்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணி நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. மனசார சொல்கிறேனுங்க, நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மீனராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.